எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அஹ் ஒரு ஒரு பெரிய டவுனில் வந்து ஒரு நகரத்தில் பெரிய ஆஸ்பத்திரி, நல்ல பேர், நல்ல அங்கே போனால் நல்லாயிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேர் பெற்ற ஒரு ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து ஐசியூ யூனிட் இருக்கும் இல்லையா, அந்த ஐசியூ யூனிட்டில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கிற குறிப்பிட்ட பேஷண்ட் வந்து செத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரே ஆச்சரியம் அவங்களுக்கு. எங்கெங்கேயோ இருந்து டாக்டரை வர வச்சுட்டாங்க. எல்லாம் பெரிய பெரிய அறிவாளிங்கெல்லாம் வந்துட்டாங்க. பெரிய யார் நம்பர் ஒன்று டாக்டர் அத்தனை பேரும் வந்துட்டாங்க. எல்லாம் யாராலையும் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. சரி, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னா அத்தனை பேரும் சிசிடிவி கேமராவெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு எல்லா எல்லா டாக்டர்ஸும் அங்கே அசம்பிள் ஆகி நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது என்ன தெரியுமா நடந்துச்சு? அந்த ஐசி யூனிட்டை க்ளீன் பண்ணுற ஒரு அம்மா பாட்டு பாடிக்கிட்டே ஜாலியாக உள்ளே வந்து அந்த ஆக்ஸிஜன் கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடுங்கி விட்டுட்டு இந்த அம்மா செல்ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு கூட்ட ஆரம்பிச்சிருச்சு. கண்டுபிடிச்சிட்டாங்க இதுதான் காரணம்னு சொல்லிட்டு. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம ஏதோ ஒரு நம்மளோட ஃபேவருக்காக நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எத்தனை பேரோட பாதிப்பை கொடுக்குது பார்த்தீங்களா, எத்தனை பேர் உயிர் போயிடுச்சு பார்த்தீங்களா. இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தான் இருக்கும். அந்த அம்மாவுக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னத்தையோ பிடுங்கி வச்சுட்டு ஏதோ கரண்ட்டு போயிட்டு இருக்குது, நம்ம பிடுங்கி வச்சுக்கிட்டு சார்ஜ் போடலான்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதனால நிறைய பேரோட உயிர் போகுது. இது மாதிரி தான் நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன செயல் வந்து மற்றவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும். அதனால ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா சிந்திச்சு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யலாமா, இதை செய்யறதுனால யாருக்காவது பாதிப்பு வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு செஞ்சோம்னா கண்டிப்பாக நீங்களும் நானும் வாழ்க்கையில் முன்னேறலாம். முன்னேற நல்ல இடத்துக்கு வர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.